Hello viewers, welcome to our channel. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எஜுகேஷன் சம்மந்தமாகவும் காலேஜ் சம்மந்தமாகவும் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம்னா SENGUNTHAR Engineering College பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த காலேஜ் என்ன அப்ரூவல் வாங்கியிருக்கு, இந்த காலேஜ் எந்த யூனிவர்சிட்டியோட அஃபிலேட்டட் பண்ணப்பட்டிருக்கு, இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது, ஹாஸ்டல் அண்ட் பஸ் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்குங்கிற இந்த காலேஜ் பற்றின முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த காலேஜ் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு டு நாமக்கல் மெயின் ரோட்டில் திருச்செங்கோடுலேருந்து வெறும் 5 கிலோமீட்டரில் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா BE civil engineering, BE computer science and engineering, BE computer science and engineering cyber security, BE electronics and communication engineering, BE electrical and electronics engineering, BE mechanical engineering, BE medical electronics, BE robotics and automation, BTech information technology, BTech artificial intelligence and data science. இந்த கோர்சஸில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸில் யூஜி அண்ட் பிஜி இந்த காலேஜில் மட்டும்தாங்க இருக்குது. இந்த இன்ஜினியரிங் காலேஜ் அட்டானமஸ் காலேஜுங்க. இது என்ஏஏசினால ஏ கிரேட் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த college approved by AICTE, New Delhi and affiliated to Anna University, Chennai. இந்த காலேஜோட கவுன்சிலிங் கோட் 2617. இந்த கேம்பஸோட பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா 8,48,000 ஸ்கொயர் ஃபீட்டில் இவங்க பில்டப் ஏரியா பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் செப்பரேட்டாக தனித்தனியாக பில்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த காலேஜில் IT park with கேம்பஸ்லேயே இருக்குது. அது மட்டும் இல்லை, இண்டஸ்ட்ரி டைப்பில் லேப் செட்டப் வித் சிமுலேஷன் ஃபெசிலிட்டிஸும் இங்கே இருக்குது. 16 gold medalist and 179 rank ஹோல்டர்ஸும் இந்த காலேஜ் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த காலேஜோட சென்ட்ரல் லைப்ரரி பார்த்தீங்கன்னா 29,000 ஸ்கொயர் ஃபீட்லேயும் 51,602 ஃபஸ்ட் எய்ட் கலெக்ஷன் ஆஃப் புக்ஸும் 190 national and 134 international ஜேர்னல்ஸும் இங்கே இருக்குது. இந்த காலேஜில் கேன்டீன் ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மாடர்னாகவும் ப்ரைஸ்லெஸ்ஸாகவும் ஃபுட்டு குவான்டிட்டி அதிகமாகவும் குவாலிட்டி அதிகமாகவும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததாக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தோம்னா செப்பரேட்டாக பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு hostel with 24 hours power backup and RO portable drinking வாட்டரோட இவங்க கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஹாஸ்டலில் மெஸ் ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டைனிங் ஹாலு, கிட்டத்தட்ட 300-400 பேர் ஒரே டயத்தில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரியும் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் ஹைஜீனிக்கான ஃபுட்டும் தான் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததாக பஸ் ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்டில் சுற்றி இருக்கிற நாமக்கல், சேலம், கரூர், ஈரோடு, பெருந்துறை, பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் போன்ற எல்லா ஊர்களுக்கும் இவங்க பேருந்து வசதி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த காலேஜோட அட்மிஷன் டீட்டெயில்ஸ் கீழேயே கொடுத்துருக்கேன். நீங்கள் புவர் ஃபேமிலி scholarship அல்லது ஃப்ரீ எஜுகேஷன் தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. இதனால் நாங்கள் குறைந்த கல்வி கட்டணம் மற்றும் கல்வி கட்டணம் முழுசும் இலவசமாக பண்ணி தந்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நாங்கள் அட்மிஷன் கைடன்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.